ஒரு கார் வெளியிடுற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரங்கள் தேவைங்கிறான். எத்தனை லட்சம் கார் போகுது, எத்தனை மரம் இருக்குன்னு பாருங்க. நீங்க இந்த சாலையில எத்தனை கார் போகுது, இந்த சாலையில எத்தனை மரம் இருக்குன்னு பாருங்க. இதை பற்றி அக்கறை எந்த தலைவனுக்கு இருக்கு? எந்த தலைவனுக்கு இருக்கு? உங்கள் பிள்ளைகள் தான் வந்து சொல்லுகிறோம், பத்தே ஆண்டு பசுமை திட்டம் கொண்டு வர்றோம். பத்தே ஆண்டுகளில் என் தேசத்தை பச்சை பசேர் என்று ஆக்குவது என்று. சாலையா பசுமை சாலை, பள்ளிகளா பசுஞ்சோலை பள்ளிகள், எல்லாவற்றையும் பத்தாண்டு பசுமை திட்டம். பிள்ளைகளை இந்த அதுல மட்டும் பசு மரங்களை நட்டு பராமரித்து வளர்ப்பதற்கு மட்டும் இருபத்தி ஆயிரம் பேருக்கு வேலை, அரசு பணி. நீ ஒண்ணும் செய்ய வேணாம், மரத்தை நட்டு வளர்த்துக்கிட்டே இரு. மரத்தை வெட்டுவது மனிதர்களை வெட்டி கொலை செய்வது எப்படி கொலை குற்றமாக கருதப்படுமோ அப்படி மரங்களை வெட்டுவதும் கொடிய குற்றமாக கருதப்படும். அதற்கு இணையான தண்டனை கொடுக்கப்படும். மரம் எனக்கு வேணுமே, அப்ப ஒண்ணு செய், நூறு மரம் நட்டு ஒரு மரம் வெட்டு சட்டம். என்ன சீமான் மரத்துக்கு போய் இவ்வளவு அக்கறை காட்டுறாயின்னு? டேய், இந்த மரக்கட்டைக்கு கொடுத்த மதிப்பை மனித உயிருக்கு தர ஆந்திர காட்டுக்குள்ள இருபது தமிழனை ஆந்திர அரசு சுட்டு போட்டுருச்சு. நீ கேட்க நாதி இல்லாம கிடந்த ஒருத்தன் கேட்கல, டேய் இந்த மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையாடாங்க. அந்த மரக்கட்டையை மறுபடி நட்டு வளர்த்த முடியுமாடா? அந்த மரத்தை இந்த இருபது உயிரை நட்டு கொண்டு வந்துட முடியுமாடான்னு ஒருவே கேட்கலையே. ஜெயலலிதா கேட்டாங்களா? ஐயா கலைஞர் கேட்டாரா? நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி கேட்டாரா? இல்ல காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பெருமக்கள் யாராவது கேட்டாங்களா? நாங்க தானே கத்திக்கிட்டு சத்தம். ஆனா கத்துன எவன் காதில் விழுந்தது? ஏன்? அதிகாரமற்ற எளிய மக்கள். நான் கத்துற யார் காதுல விழுது? அதிகாரம். அதனால் தான் நல்லா அம்பேத்கர் சொல்லுகிறார், அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார். அங்க இருந்த உடனே கூட அது வேதமாப்படுது.